ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு தாங்க. இதோடு இந்த மாதத்தோட விசேஷ நாட்களும் கிரகநிலை கிரக மாற்றங்களும் அது கூடவே நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில் சனி வக்கர் நிலையில் இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு வக்கரமாகவும் இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் என கிரகநிலை உள்ளது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா அஞ்சு பதினொன்று அன்னைக்கு ராசியில சனி வக்கர் நிவர்த்தி ஆகிறாரு. எட்டு பதினொன்று அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதிமூணு பதினொன்று அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல புதன் வக்கரம் ஆரம்பிக்கிறாரு. பதினாறு பதினொன்று அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதம் பல விசேஷ நாட்கள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மாத ஆரம்பத்திலே அதாவது அமாவாசை அமைஞ்சிருக்குது. இதோடு கேதாரலட்சுமி விரதமும் இருக்குங்க. அடுத்ததா கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. இதோட நிறைவா தான் கந்தசஷ்டி சூர சம்ஹாரமும் நடக்க போகுது. சதுர்மாசி விரதம் பூர்த்தி அடையுதுங்க. அடுத்ததா நவம்பர் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சிவன் கோயிலுமே அன்னபிஷேகம் நடைபெறும். அது மட்டும் இல்லாம துளசி பூஜை, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், சங்காபிஷேகம் இப்படின்னு நிறைய விசேஷ நாட்கள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இதோடு சனி வக்கர் நிவர்த்தியும் ஆகியிருக்குது. சனி பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. பொதுவாகவே சனி என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயந்தாங்க வரும். அந்த அளவுக்கு நாம சனியை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையில சனி பகவான் இந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடியவரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லைங்க. நாம செய்யற தவறுகளுக்கு தண்டனை தந்து நம்மை நல்ல வழிப்படுத்துபவர் தாங்க இந்த சனி பகவான். வேகமாக செல்லும் நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்முடைய இலக்கு என்ன அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துவாரு. சனீஸ்வரர் நவகிரகங்களில் ஒருவர். இவருக்கு மந்தன், சனைச்சரன் என்ற பெயர்களும் இருக்குங்க. நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனிக்கு உண்டு. சனி பகவான் பூமியை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்கள் ஆகுமாம். ஒரு லக்னத்திலிருந்து இன்னொரு லக்னத்திற்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தாங்க.
ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றின் வழியாக வாழ்க்கையின் அனுபவத்தையும் புரிதல்களையும் செய்யக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். எல்லோரும் ஏழரை சனியை பார்த்து தாங்க அதிகமாக பயப்படுவாங்க. உண்மையில அஷ்டம சனிதான் ஒருவருக்கு அவமானங்களையும் அலைச்சலையும் தேடித்தரும். வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடும் துணிச்சலையும் அனுபவங்களையும் தருவாரே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவரை கீழே போக விட மாட்டாருங்க சனி பகவான். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் இந்த சனி பகவான். இவர் யமதர்மனின் சகோதரன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவரின் ஆயுளை ஆதிக்கம் செய்பவர், அதனால தான் இவரை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்கும் இவரே காரகன் ஆவார். ஒரு ஜாதகத்துல ஆட்சியாகவோ உச்சமாகவோ சனி பகவான் இருந்தால் அவர் எல்லாவித சகல சௌபாக்கியங்களையும் பெற்று உரிய வாழ்க்கையை வாழ்வாருங்க. அதுவே ஒருவரோட ஜாதகத்துல சனி பகவான் பகையாகவோ நீச்சமாகவோ இருந்தா அந்த ஜாதகர் ஒரு காலகட்டத்துல துன்பம் மற்றும் தோல்வி இப்படின்னு அனுபவிப்பாங்க. மற்ற கிரகங்களின் வலிமை இருந்தால் தாங்க இந்த பலன்கள் எல்லாம் சாதகமா மாறும். இவர் இரண்டரை ஆண்டுகள் என ஒரு ராசியில சஞ்சரிப்பாரு. இவரோட ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில் சஞ்சரிக்கும் போதே அந்த ஜாதகருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுங்க. அங்க இருந்து ஜென்ம ராசிக்கு வந்து அதுக்கப்புறம் ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசியில் சஞ்சரித்து முடியும் வரை ஏழரை வருடங்கள் இதுதாங்க சொல்லப்படுது. இதைத்தான் மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி அப்படின்னு பிரித்து பலன் சொல்லப்படுதுங்க. தர்மம் தவறாமல் நேர்மை ஒழுக்கத்துடன் வாழ்பவருக்கு சனீஸ்வர பகவான் அனுகிரகத்தை ஏற்படுத்துவாரு. தர்மமும் ஒழுக்கமும் தவறியவருக்கு சனி பகவான் வாழ்நாள்ல ஒரு முறையாவது தண்டிக்காம விட மாட்டாருங்க. சனி பகவானின் மனைவியின் பெயர் நீலாதேவி. காகம் தாங்க இவரோட வாகனமா அமைஞ்சிருக்கு. எள்ளும் நல்லெண்ணையும் இவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இவர் இருக்கும் இடம் மேற்கு திசைங்க. இவருக்கு உகந்த நிறமா கருநீலம் தான் சொல்லப்படுதுங்க. இதோடு மனித உடலில் பித்தம், நரம்பு மண்டலத்தை ஆள்பவரும் இவர்தாங்க. சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக தான் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவானின் ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடியது மகரம், கும்பம் தாங்க. உச்ச வீடா துளாராசி இருக்கு. நீச்ச வீடா மேஷம், பகை வீடா சிம்மமும் இருக்குங்க. நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா புதன், சுக்கிரன், ராகு, கேது. சம கிரகம் குருவாகவும் பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாயாகவும் இருக்குங்க. மகரம் மற்றும் கும்ப ராசிக்கு அதிபதியான இந்த சனி பகவான் ஒரு ராசியில சுமார் ஒன்றரை ஆண்டுகள் வரை பயணிப்பாருங்க. அந்த வகையில இப்போ சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வராரு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீட்டுல பயணிக்கிறாரு சனி பகவான். வக்கர நிலையிலையும் பயணித்து வராருங்க.
அருகிலேயே இருக்கும் இரண்டு ராசிக்கும் ஆட்சி பெறும் ஒரே கிரகம் இந்த சனி பகவான் மட்டும்தாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்கள் அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் கொண்டவங்களா தாங்க இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி விதியை வச்சு அதுக்கேற்ற மாதிரி தானே வாழ்வாங்க. கும்பம் ராசி ஒரு காற்று ராசிங்க. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன் தான் கும்பராசியின் சின்னமா இருக்கு. இது ராசியில் பதினோராவது இடத்துல இருக்குங்க. கும்பராசிக்காரங்க சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க. எதை பத்தி பேசினாலும் மிகவும் உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்களோட மனநிலை மற்றும் குணம் அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேணும் அப்படின்னு ஆர்வம் கொண்டவங்க தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை தாங்க ஏற்படும். புதிய ஆர்டர்கள் எடுக்கிறதுக்கு நீங்க ரொம்பவே அலைய வேண்டியதாகவும் இருக்கும். ஆனா அது சாதகமா முடியுங்க. இரண்டாம் பகுதியில சூரியன் பத்தாம் வீட்டுக்குள்ள வராரு. ஸ்தான பலன் கிடைக்குங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து பத்தாம் வீட்டுல இருந்தா தொழில்ல முன்னேறுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கு திடீர் ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகளை சீக்கிரமா முடிச்சு கொடுப்பீங்க. பயணங்கள் போகிறப்ப உங்களோட பொருட்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வேலையில இருந்து இடமாற்றம் செய்ய வேணாங்க. பெற்றோர்களின் அனுகூல அக்கறை தேவைங்க உங்களுக்கு. இந்த மாதம் கும்பராசியில பிறந்த உத்தியோகஸ்தருக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கும் சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கும் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அரசாங்க அனுகூலம் ஏற்பட போகுதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிதி சிக்கல்கள் அதிகமாகவே இருக்குங்க. சில சொத்துக்கள் வாங்குறதுல வெற்றியும் பெறுவீங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குடும்பத்துல ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தமும் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக திட்டங்களை செயல்படுத்துவீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளையும் தொடங்குவீங்க. கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்களோட பொறுப்பு எதையும் நீங்க ஏத்துக்காதீங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். கடந்த ஒன்றரை வருஷமா ஏகப்பட்ட அவஸ்தைகளை பார்த்திருப்பீங்க. இந்த மாதம் அது எல்லாமே தீரப்போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்குங்க. வராமல் இழுபறியா இருந்த பணம் எல்லாமே வந்து சேரும். வேலை பளு காரணமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கவும் நேரிடுங்க. கும்ப ராசிக்கார மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்புல நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படுங்க. உங்க பொருட்கள் மீது கூடுதல் கவனமா இருப்பது நல்லது தான். அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்ய வேண்டியிருக்குங்க. ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியும் இருக்கும். பண வரத்து இருந்தாலுமே கூட குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதமாக தாங்க கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அனுசரிச்சு போறது நல்லதுங்க.
வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல அக்கறை தேவைங்க. சிறிய விஷயங்களுக்கும் கோபம் கூட வரலாம். அதனால உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமா பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். கவனமா இருங்க இந்த மாதத்துல. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த மாதம் பேச்சின் இனிமை சாதுரியம் அதிகமா இருக்குங்க. இதனால உங்களுக்கு நல்ல ஒரு காரிய பலன்கள் கிடைக்கும். உங்களோட பொருட்களை கவனமா பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் கும்பராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க. பரிகாரமாக ஸ்ரீ விநாயக பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. காரிய தடைகள் நீங்கும், நன்மைகள் கிடைக்குங்க. இது கூடவே திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. யாரெல்லாம் திருநள்ளாறு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சனி பகவானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.